முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர்கள் எடுத்த தேர்தல் கருத்து கணிப்பு ரிசல்ட் வந்துருச்சான்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
எடுத்து போட்டு நீ பிளாஷ் நியூஸ்ல அடுக்கடுக்குன்னு அடுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த கருத்து கணிப்பை முன்னாள் லயோலா கல்லூரி மாணவர்கள் தான் நடத்தணுமா? இந்நாள் கல்லூரி மாணவர்கள் நடத்தக்கூடாதா? சும்மா கேட்டேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எண்பத்தாறாயிரம் பேர்த்துக்கிட்ட கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்களாம். இதனுடைய முடிவுகள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
நம்ம ஊருக்குள்ள இருக்க இத்தனை பேரையும் கேன பயிலாக்கியிருக்காங்க.
அதிமுகவை பின்தள்ளி தவெக இரண்டாம் இடத்தை பிடிக்குதாமா? எப்படி தாராள மனசுக்காரங்க இல்லை? விஜயண்ணா அரசியல் கட்சி அறிவித்த உடனே விஜயண்ணா வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ண வேண்டாம், முதல்ல அவரை வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தானுங்க. அப்புறம் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில் பரந்தூர் மக்களோட சேர்ந்து கூட நின்று குரல் கொடுத்தப்ப அந்த கூட்டத்தை பார்த்துட்டு கூட்டம் இவங்களுக்கு ஓட்டா மாறாது அப்படின்னு புலம்பிட்டு இருந்தானுங்க. முதல் மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக தமிழ்நாட்டிலேயே இல்லாத அளவுக்கு நடத்தி காட்டின அப்புறம் இவனுங்களோட வயிறு எரிஞ்சு இந்த கட்சிக்காரனுங்க எல்லாருமே வந்து ஆலிசல் சொல்லிக்கிறாங்க, விஜயண்ணா ஜெயிக்க போகிறதுன்னு உறுதியாகி போச்சு, எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொருத்தனோட மனசாட்சியும் சொல்லியிருக்கோம். களத்தில் வந்து இறங்கி பார்க்குறாங்க, எப்படியும் தோல்வி தான் உறுதியாயிருச்சு, கண்டிப்பாக எல்லா கட்சியும் தோற்க தான் போகுது, தவெக தான் வந்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகுது, மொத்த மக்களோட ஆதரவும் தவெக பக்கம்தான் இருக்குதுங்கிறத உணர்ந்ததுக்கப்புறம் மீடியாவில் வந்து கைக்கூலியாக மாற்றி திமுகவுக்கான செய்தியை வந்து பெருசாக காட்டுறது, மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓல உதார் விட்டுட்டு நியூஸ் போட வேண்டியது, இப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அவங்கள பெருசாக அவங்களே காட்டிக்கிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் பொய்ன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். பெய்டு ப்ரொமோஷனாக தான் நாங்கள் பார்க்குறோம். மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒன்லி தவெகவுக்கு மட்டும்தான். இப்போ புது விதமாக இறங்கியிருக்காங்க, அந்த கருத்து கணிப்பு இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி. மக்களுக்கு தெரியும், நீங்கள் நடத்துகிற கருத்து கணிப்பு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் தான். அதுவும் உண்மையாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் நல்ல காலத்திலேயே பயங்கரமாக ஊழல் பண்ணுவீங்க. நம்ம இந்த மாதிரி கருத்து கணிப்பு சேனல்களை நம்புறதை விட நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம தாராளமாக நம்பலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாம். மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு நடத்தணும், இதில் வந்து அதிகப்படியான ஆதரவு திமுகவுக்கு தான் இருக்குது, இவங்களா இவங்களுக்கு வந்து பெருமை பேசிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுபடாது.
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
வெளியில் முதல்ல வருவாரான்னு கேட்ட அதே வாய் இன்னைக்கு தமிழகத்தில் இரண்டாம் இடம் வந்து விஜய் அவர்கள் பிடிப்பாராமா? எப்படி டெபாசிட்டே வாங்க மாட்டார் அப்படின்னு சொன்ன அதே வாய்கள் இப்போ இரண்டாம் இடம் பிடிப்பாரு அப்படின்னு சொல்லி போலிங் ரிசல்ட் சொல்றீங்கல்ல, ஆளும் கட்சியினோட தலையீடு கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஃபேவரபிளாக ஒரு ஓட்டிங் போலிங் ரிசல்ட்டை காட்டுறதுக்கு அவங்களுக்கு என்ன செலவாக போகுது? இப்படி ஒரே வருஷத்தில் விஜய் அண்ணா வந்து இரண்டாம் இடம் வந்தாருன்னு வந்துருவாரு அப்படின்னு சொல்ற இதே வாய்கள் விஜய் அண்ணா முதல்வர் ஆனதுக்கப்புறம் இவங்களே ஒத்துப்பாங்க அவங்களோட தோல்வியை. அது வரைக்கும் காத்திருங்கள் மக்களே. மக்களோட பேராதரவில் தவெக.